அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் meena rasi Revathi நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, வாழ்க்கையில் உள்ளே வெளியே ஆம் நாம் கஷ்டப்பட்டு உழைத்து சம்பாதிப்போம். அது சொத்தாக, பணமாக, நகையாக, வண்டி வாகனம், காராக இருக்கும். இவையெல்லாம் யாருக்கோ ஒருத்தருக்கு நம்ம சம்பாதிக்கிறது போய் சேரும். அதேபோல் யாரோ சம்பாதித்தது நாம் அனுபவிப்போம், நமக்கு வந்து சேரும். அப்படி உள்ளே வெளியே இந்த சொத்துக்கள் யாருக்கு போய் சேரும் அல்லது யாரிடமிருந்து நமக்கு அது கிடைக்கும், உருவாகும் அப்படின்றத பார்க்க போகிறோம். பதிவை ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. மேலும் நம்ம சேனலில் சனிப்பெயர்ச்சி மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடத்தினை புத்தாண்டு பலன் இரண்டுமே பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுங்க. என்னென்னா, இயற்கையாக இது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அந்த விஷயத்தில் உங்களுக்கு நன்மை தீமை இரண்டு கலந்தே நடக்கும். சரிங்களா? ஸோ தனிப்பட்ட முறையில் அவர்கள் காரணம் இல்லை. இதை தெளிவாக புரிஞ்சுங்க. முதல்ல meena rasi Revathi நட்சத்திரம். மீனத்திற்கு அதிபதி குருவான், Revathi நட்சத்திரத்துக்கு அதிபதி புதன் பகவான். உங்களுடைய மீன ராசியை பொறுத்தவரை நான்காம் இடம் மிதுனத்திற்கும் ஏழாம் இடம் கன்னிக்கும் இந்த புதன் அதிபதியாக இருக்கக்கூடியவர். முதல்ல வீடு விஷயத்தை பற்றி பார்த்துருவோம். உங்களுக்கு சொந்த வீடு இல்லை, சொத்துக்கள் பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. சொந்த வீடு எப்போ அமையும், சொத்துக்கள் எப்போ கிடைக்கும், யார் மூலமாக கிடைக்கும், அதை தெளிவாக புரிஞ்சுங்க. ஸோ அப்படிப்பட்ட அந்த சொத்துக்கள் விஷயம் குறிப்பிட்டு வாழ்க்கை துணை வந்ததற்கு பின்பாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. வாழ்க்கை துணையோட சொத்துக்கள் கிடைக்கிறதுக்கு பாக்கியம் இருக்குது. தாய் வழி உறவுகள் தாயின் மூலமாக சொந்த வீடு மனை அமையக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு இருக்குது. ஒன்று. இரண்டு, நீங்கள் சம்பாதித்தது நீங்கள் சம்பாதித்த சொத்து எங்கே போய் சேரும் அப்படி என்றால் நீங்கள் அதிகமாக முறையில் வாங்கக்கூடிய கடன், கடன் பிரச்சனையால் சொத்துக்களை இழப்பதற்கும், உங்கள் உடல் ரீதியான பெரிய அளவு உடல் பாதிப்பு பிரச்சனை ஏற்பட்டு அதன் ரீதியாக இழப்பதற்கும், படிப்பு, பிள்ளைகளுடைய படிப்போ அல்லது உங்களுடைய படிப்புக்கு சம்மந்தமான விஷயத்திற்காக அந்த சொத்துக்கள் போவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ அதில் சொத்தை இழப்பதற்கு வாய்ப்பு உண்டு. கொஞ்சம் கவனம் தேவை. ஸோ அப்படி உங்களுடைய சொத்து பத்துகள் வெளியே போகிறதுக்கு வாய்ப்புண்டு. இதில் கவனமாக இருந்துங்க. இப்போது கன்னி ராசி மற்றும் மிதுன ராசிக்காரர்கள் இவருடைய சொத்துகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு பாக்கியங்கள் உண்டு. அவர்களது அவர்கள் மூலமாக சொந்த வீடு உங்களுக்கு அமையிறதுக்கு சான்சஸ் இருக்குது. சொந்த வீடு அமையும் போது அவங்களோட உதவிகள் உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? ஸோ இதற்கு அடுத்தபடியாக மற்றொரு மீன ராசிக்காரர்கள் அல்லது மீன லக்னத்தில் பிறந்தவங்க கிட்ட உங்கள் சொத்து பத்துகள் போய் சேர்றதுக்கோ அல்லது கஷ்டப்படுறதுக்கோ அதில் நஷ்டமாகறதுக்கோ வாய்ப்புண்டு. சரிங்களா? இதற்கு அடுத்தபடியாக நகை யோகம், தங்க நகை யார் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும்?
கண்டிப்பாக மீன ராசிக்காரங்களுக்கு இந்த கடக ராசிக்காரர்கள் மூலமாக நகை பணம் கிடைப்பதற்கு வாய்ப்புண்டு. வெளிநாட்டில் வேலை பார்ப்பவர்கள், வேற்று மதத்தவர்கள், வேறு மொழி பேசக்கூடியவர்கள் மூலமாக அந்த நகையானது கிடைக்கக்கூடிய பாக்கியம் உண்டு. பிள்ளைகள் வழியில் நகை யோகம் உங்களுக்கு அதிகமான முறையில் உண்டு. சரிங்களா? ஸோ உங்களுக்கு நகை பணம் கிடைப்பதற்கு பிள்ளைகள் காரணமாக இருந்து விடுவார்கள். அதேபோல் உங்களுடைய தங்க நகை சம்பந்தமான விஷயம் மூத்த சகோதர சகோதரர்களுக்கு போய் சேருவதற்கு வாய்ப்புண்டு. ஊனமானவர்கள் மற்றும் கணவனை இழந்தவர்கள் அல்லது மனைவி இல்லாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு போய் சேர வாய்ப்புண்டு. அல்லது தொலைந்து போக திருட்டு போவதற்கு வாய்ப்புண்டு. மற்றும் மகர ராசியினர் கிட்ட போய் உங்கள் நகை பணம் குறிப்பிட்ட கோல்டு போய் சேர்றதுக்கு வாய்ப்புண்டு. சரிங்களா? இதற்கு அடுத்தபடியாக நம்ம பார்க்கக்கூடியது பணம். ஓடி ஓடி உழைச்சி கஷ்டப்பட்டு பணம் சேவிங்ஸ் பண்ணி வச்சுருப்போம். அந்த சேவிங்ஸ் யார் மூலமாக நமக்கு கிடைக்கும், யாரோக்கிட்ட நம்ம சேவிங்ஸ் பணமானது போய் சேரும் பெரும்பங்கு. அப்படி பார்க்கும்போது கண்டிப்பாக குடும்பத்தின் இருக்கக்கூடிய ஆண் பிள்ளைகள், ஆண் சகோதரர்கள் இவர்களிடம் உங்களுடைய சேமிப்பு மொத்தமும் போய் சேர வாய்ப்புகள் உண்டு. சரிங்களா? அதே நேரத்தில் வாழ்க்கை துணையிடமிருந்து மற்றும் மறைமுகமான வேலை தொழில் மூலமாக உங்களுக்கு பணம் காசு பெரிய அளவில் வந்து சேர்வதற்கும், அரசியல் சமூக சேவை தொண்டு போன்றவற்றின் மூலமாகவும் பணம் பொருள் ஈட்டுவதற்கும் மற்றும் Velinadu சம்பந்தமான தொடர்பால் பணம் பொருள் பெரிய அளவு ஈட்டுவதற்கு வாய்ப்புண்டு. துலா ராசிக்காரங்க மூலமாக பெரும் பணத்தொகை உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. உங்களுடைய பணமானது பெருமளவில் இழப்பதற்கு, வெளியே போவதற்கு மேச ராசிக்காரங்க காரணமாகி விடுவார்கள். ஸோ இதில் கவனத்தோடு நீங்கள் இருந்துக்கணும். இதற்கு அடுத்தபடியாக நம்ம சொல்லக்கூடியது கார், வண்டி, வாகனம். கார் வண்டி வாகனத்தை பொறுத்தவரை எப்பொழுதுமே சிறுதூர பயணம் மற்றும் பெருதூர பயணங்கள் என இரண்டுமே இருக்கும். டூ வீலராக இருக்கட்டும், காராக இருக்கட்டும், ரெண்டுமே இதில் வந்து பொருந்தும். இதில் மீன ராசியில் தான் சுக்கிரன் உச்சம் அடைவார். சரிங்களா? ஸோ உங்களுடைய கார், டூ வீலர், வண்டி வாகனம் போன்றவை கன்னி ராசி மற்றும் மகர ராசிக்காரர்கள் மூலமாக இழப்பதற்கு வாய்ப்புண்டு. உங்களுடைய கார் வண்டி வாகனம் அவங்கக்கிட்ட போய் சேர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அல்லது அவர்களால் உங்களுடைய கார் வண்டி வாகனம் இழப்பு, கடன் அல்லது வெறும் பிரச்சனையில் சிக்கிக்கொள்ள வாய்ப்பு உண்டு. அதேபோல் உங்களுக்கு மீன ராசிக்காரர்கள் மற்றும் கடக ராசிக்காரர்கள் இவர்கள் மூலமாக கார் வண்டி வாகனம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு பாக்கியம் இருக்குது. அதில் அவருடைய கார் வண்டி வாகனத்தை நீங்கள் அதிகமான முறையில் பயன்படுத்தக்கூடிய சான்சஸ் இருக்குது. அல்லது நீங்கள் கார் வண்டி வாகனம் வாங்குறதுக்கு உதவிகள் அவர் மூலமாக கிடைக்கும். சரிங்களா? ஸோ இது அனைத்துமே நான் சொல்லக்கூடிய இப்போ பலன்கள் அனைத்துமே நடைமுறையில் சாத்தியம். நீங்கள் அனுபவத்தில் ஆராய்ச்சி செய்து பாருங்கள், கண்டிப்பான முறையில் பொருந்தும். மேலும் இது இயற்கையாக நடக்கக்கூடிய அமைப்பு, தனிப்பட்ட முறையில் அவர்கள் காரணம் இல்லை அப்படின்றத தெளிவாக நீங்கள் புரிஞ்சுக்குங்க. இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.